ராமராமா. ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் ஏழாம் தேதி விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாசம் இருபத்தி ஓராம் தேதி கிருஷ்ணபக்ஷ திருத்தீய திதி, நட்சத்திரம் ஆர்திரா நட்சத்திரம், அதாவது திருவாதிரை காலை பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு புனர்வசு நட்சத்திரம், சுப்ர யோகா வணிஜ கரணம், ராகுகாலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை.
ஒருவருக்கு வறுமை ஏற்படுவதற்கு சாஸ்திரம் கூறும் காரணம் என்ன?
அதாவது நான் நிறைய உழைக்கிறேன், ஆனா எனக்கு நான் வறுமையாக இருக்கேன், இன்னொருவன் அவன் ரொம்ப செல்வந்தனாக உள்ளான், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பல பேருக்கு தோணும். இதுக்கு சொல்றது சாஸ்திரம், நீ இப்பதான் முதல்ல ஜென்மா எடுக்கல, எத்தனையோ ஜென்மாக்கள் பிறவிகள் எடுத்துதான் வந்திருக்க, நீ ஒண்ணுத்த புரிஞ்சுக்கணும்பா. ஒரு யாச்சகன், அதாவது யாச்சகம் வாங்கி பிரத்தியாரிடம் யாச்சகம் வாங்கி அன்றாடம் தன்னுடைய ஜீவனத்தை கழிப்பவன், அவன் ஒவ்வொருவனுடைய வீட்டு வாசல்ல வந்து யாச்சகம் கேட்கறான் இல்லையா? துவாரே துவாரே அட்டன் பிக்ஷு. அவன் என்ன பண்றான் தெரியுமா? அவன் வந்து உன்கிட்ட யாச்சகம் கேட்கறான்னு நீ நினைக்காத அப்படின்னு சொல்ற. பின்ன என்ன பண்றான் அப்படின்னா, துவாரே துவாரே அட்டன் பிக்ஷு சிக்ஷயேத் நது யாச்சயேத். அவன் என்ன பண்றான் தெரியுமா? வந்து உனக்கு போதிக்கிறான், சிக்ஷணம் பண்றான், பெரிய அறிவை உனக்கு போதிக்கிறான் அவன். நது யாச்சயேத், அவன் யாச்சனம் பண்ணல. என்ன இப்படி சொல்றேன், அவன் என்ன போதிக்கிறான் அப்படின்னா, அதத்வா துவாம் மாதிருஷோ மாபவ, நீ தானம் அளிக்காமல் என்ன மாதிரி ஆகிடாத. பிரதத்வா துவாம் துவாதிருஷோ பவ, கொடுத்து கொடுத்து நீ ஒன்ன மாதிரி இரு அப்படின்னு சொல்றானோ. அதாவது யாச்சகன் வந்து ஒரு செல்வந்தன் கிட்ட போய் யாச்சகம் வாங்குவான். ஒரு எவன் கிட்ட செல்வம் இருக்கோ அவன்கிட்ட தானே பிச்சை கேட்பான் இல்லையா? அப்படி அவன் யாச்சகம் பண்றச்ச அவன் என்ன சொல்லி கொடுக்கறான் அப்படின்னா, கொடுக்காமல் தானம் அளிக்காமல் நீ என்ன மாதிரி ஆயிடாத, தானம் பண்ணி நீ ஒன்ன மாதிரி இரு, அதாவது தானம் அளிக்கக்கூடிய நிலையில இரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். இதுல இருந்து என்ன தெரியறது அப்படின்னா, நாம் பிரத்தியாருக்கு உதவி அளிக்கக்கூடிய நிலையில் இருந்து கொண்டு, அது பொருள் ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ அல்லது சொல் ரீதியாகவோ ஏதோ ஒரு ரீதியில அந்த நிலையில நாம் இருந்து கொண்டு அவர்களுக்கு நாம் உதவி செய்யவில்லை என்றால் அந்த சக்தியை பகவான் நம்ம இடத்திலிருந்து பிடுங்கி கொண்டு விடுவான், எடுத்து விடுவான். இதுதான் தாரித்ரியத்துக்கு காரணம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதை அறிந்து நாம் இந்த ஜென்மாலையாவது என்ன முடிஞ்சுதோ அதை தானம் பண்ணணும். பரம ஏழையா இருந்தா கூட ஏதோ முடிஞ்சதை தானம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்ற. அவனால என்ன முடியுமோ சக்திக்கு தகுந்த மாதிரி பிரத்தியாருக்கு உதவி பண்ணணும், கொடுக்கணும், இந்த எதிர்பார்ப்பும் இல்லாம. அப்படி பண்ணல அப்படின்னா அதுதான் தாரித்ரியத்துக்கு காரணம். அததான் ஓடி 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 ஓடியிட்ட பிச்சையும் அப்படின்னு அந்த தர்மம் தான் நம்ம கூட வரும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. ராமராம.